ஹாய் மக்களே, welcome to Sindhujan Vlogs. கிறிஸ்மஸுக்கு நாங்கள் டப்ளின் சுற்றி பார்க்கலான்னு போனோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் தான் டப்ளினோட பஸ் ஸ்டேஷன். கிறிஸ்மஸும் நியூ இயரும் யூரோப்பில் செமையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுவும் டப்ளின் சிட்டி சென்டரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the buildings நல்ல கலர்ஃபுல்லான லைட்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. சிட்டி சென்டரில் ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கலான்னு தாங்க நாங்கள் இங்கே வந்திருக்கோம். காலையில் 7 மணி ஆகுதுங்க. பாருங்கள், இந்த இடத்துல யாருமே இல்லை. போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா இங்கே மக்களோட நடமாட்டம் அவ்வளோ இருந்துச்சு, செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. எங்கள் லக்கு பாருங்கள், காலையிலேயே லைட்ஸ்லாம் ஆன் பண்ணிட்டாங்க. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரீஸ்லலாம் கொஞ்சம் டெக்கரேஷன், லைட் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் டப்ளினோட நைட் வியூ தாங்க காமிச்சிருப்பேன். அதுவும் நம்ம ஃப்ளாஷ்பேக் வர போவோம். ஸோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஒரு ஈவினிங் 6 மணி இருக்குங்க. நாங்கள் வந்து காலையில் பஸ்ஸு பிடிச்சி ஊரெலாம் சுற்றிட்டு திருப்பி இதே இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல தான் நிறைய லைட்ஸ் போடுவாங்க. ஸோ இருட்டாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போவே லைட்ஸ்லாம் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் தூரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா welcome to Dublin hanging லைட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. டைம் வந்து 8 மணி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக இருக்குன்னு. எல்லா பில்டிங்குமே மோஸ்ட் ஆஃப் the buildings வந்து லைட்டால் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க. அதுவும் இந்த ஹேங்கிங், இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஹேங்கிங் லைட்ஸ் வச்சுருந்துருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி 2019 தாங்க எனக்கு டப்ளினில் ஃபஸ்ட்டு நியூ இயரும் கிறிஸ்மஸும் பார்த்த டைம். ஸோ அந்த டைம் இருந்த செலிப்ரேஷன் வந்து இந்த டைம் இல்லை. அது கொரோனா டைமுக்கு முன்னாடி. ஸோ செம்ம க்ரௌடாக இருக்கும், எல்லாருமே ஜாய்ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுவாங்க 5 வருஷத்துக்கு முன். இப்போ நான் டெம்பிள் பார் பக்கத்தில் இருக்கேங்க. டப்ளினில் ரொம்ப ஃபேமஸான இடம் இந்த டெம்பிள் பார் தாங்க. எல்லாருமே இங்கே தான் டப்ளினில் விசிட் பண்ணுறதுனா இங்கே வந்து வந்து பார்த்துட்டு தான் போவாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நிறைய மக்கள் இருந்தாங்க அந்த நேரத்தில். அதுவும் இப்போ வந்து நான் 2019 start of the year, new year அன்னைக்கு இருக்கேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதுவும் நடுராத்திரியில் லைட்ஸு, அதுக்கப்புறம் இந்த அயர்லாண்டோட நேட்டிவ் மியூசிக்லாம் ப்ளே பண்ணாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸோட வெயிட் பண்ணோங்க. ஏன்னா 12 மணிக்கு பெரிய ஃபயர் ஒர்க் செலிப்ரேஷன்லாம் இருந்துச்சாம். ஸோ அது பார்க்கலான்னு நைட்டு வரைக்கும் நிறைய இடத்துக்கு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இடம் காமிச்சேன்ல, அதே இடம் தாங்க. ஆனால் இந்த தடவை பாருங்கள், ட்ரீலாம் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீயும் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். General Post Office of Dublin 2019 செலிப்ரேஷனுக்கு செம்மையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள். ஒரு லைட்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே ஸ்னோஃபால் பெய்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடம்.
Welcome to Dublin ஒரு பேனர் போட்டு ஒரு ஸ்ட்ரீட் போகுது பாருங்கள். அதுவும் லைட்ஸ்லாம் ஹேங் பண்ணி அழகாக இருக்குல்ல. இந்த ஸ்ட்ரீட் வந்து நம்ம சென்னையில் இருக்க டி நகர் மாதிரிங்க. நிறைய ஷாப்ஸு, வகை வகையான ஷாப்ஸ்லாம் இருந்துச்சு. அதுவும் அந்த நேரத்தில் நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, ஃபுட் ஸ்டால்ஸ் மாதிரி. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க அந்த நேரத்தில். டப்ளின் சிட்டி நடுவுலேயே ஒரு பெரிய ரிவர் போகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ரிவரை தாண்டறதுக்காக நிறைய பிரிட்ஜஸ் கட்டியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பிரிட்ஜிலேருந்து எடுத்த வியூ தாங்க இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டுன்னு. அதுவும் நியூ இயருக்காக ஒரு பிரிட்ஜை செம்மையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. தலைக்கு மேலே ஃபுல்லாக லைட்ஸ்லாம் வச்சு. 12 மணி ஆகிறதுக்கு இன்னும் 2 நிமிஷம் தாங்க இருந்துச்சு. எல்லாருமே கூடியிருந்தாங்க. செம்ம க்ரௌடு ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. நியூ இயர் இவ்வளோ பேரோட செலிப்ரேட் பண்ணது தான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் பாருங்கள், அந்த வருஷம் தான் கொரோனாவும் வந்துச்சு. ஃபயர் ஒர்க்ஸை பக்கத்துலேயே பார்க்கணுன்னா டிக்கெட் வாங்கி போய் நல்ல கிளியர் வியூவில் பார்க்கலாம். எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல, அதனால் தூரத்துலேருந்து தான் பார்த்தோங்க. ஆனாலும் இவ்வளோ மக்களோட இருந்தது செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்படிக்கு Sindhujan and Vaishnavi. Thanks for வாட்சிங்.